ஆயிஷா ரதி அல்ல அவன் கேட்குறாங்க எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஹதீஜாவை பற்றி அதிகமாக சொல்கிறீங்களா ஐஷா லாங் இருக்கிறாங்க மற்ற மற்ற மனைவிகள் இருக்கிற ரசூல்லா என்ன செய்வாங்க ஹதீஜா ரதி அல்லா அவனை ஞாபகப்படுத்துவாங்க அப்போ ஒரு தடவை ஆடு அறுத்து மற்றவர்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிற நேரத்தில் கதீஜாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்கன்னு சொல்லி யார் சொல்கிறாங்க ரசூல்லா இஸ்வால சொல்கிறாங்க சொன்ன உடனே ஹதீஜா என்று வெறுப்பான வார்த்தையாக ஐஷா சொன்னாங்க உடனே திருப்பி சொன்னார்கள் இன்னி ருசிக் ஹுப்பஹா நேசிப்பது எனக்கு அல்லா அளித்த விஷயம் ஹதீஜாவை நேசிப்பது இறைவன் என உள்ளத்தில் போட்ட விஷயம் அந்த நேசம் வந்துட்டு அதாவது ரசூல்லாங்க இது என் கையில் உள்ள ஒரு விஷயம் அல்ல அப்படின்னு சொன்னாங்க நாள்களை பிரித்து விட்டு ரசூல் சொல்வார்கள் என்னால் சக்திக்கு உட்பட்ட பிரிப்பிது என் கல்பாலை எனக்கு செய்ய முடியாத விஷயத்தில் என்னை குற்றம் பிடிக்காது அன்புள்ள சகோதரர்களே இந்த விஷயத்தை கணவன் புரிந்து கொண்டு விட்டால் மனைவி புரிந்து கொண்டு விட்டால் போவதை விட்டும் சிறந்த முறையில் வாழ்வோம் இந்த எம்டி ஆன இந்த பிரச்சனை அதாவது மனைவி தண்ட பொறுப்பெல்லாம் சரியாக செய்கிறா கணவன் தண்ட பொறுப்பெல்லாம் சரியாக செய்கிறாள் பிரச்சனை என்னென்னா இவருக்கு அவங்களில் இல்லை அவர்களுக்கு இவரில் இல்லை இவருக்கு அவரில் இல்லை அவர்களுக்கு இவர்களில் இல்லை இந்த ஈர்ப்பு இல்லாததன் காரணமாக இந்த கெட்ட சிந்தனையுடைய இவர்கள் குடும்பத்தில் கூறுவாங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் கூறுவார் போய் எப்படி இருக்கிறீங்க இந்த மாதிரி விரக்தியும் கஷ்டமும் மன நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறோம் எந்த விதமான என்ன அன்பும் இல்லை கேரிங் மற்ற பொறுப்பெல்லாம் சரியாக நடக்குது ஆனால் அன்பு இல்லை கேரிங் இல்லை என்றது அப்படியா என்று சொல்லி ஒரு அரை மணி நேரம் அழகான முறையில் அன்பான முறையில் அந்த பெண்ணுடைய உள்ளத்துல என்ன செய்கிறது நளினமா பேசுறது இதே மாதிரி கணவன்ட்ட ஒரு பெண் என்ன செய்யறது நளினமா பேசுறது இவங்க ரெண்டு பேர் என்ன நினைக்கிறாங்கண்டா இவள் தான் அன்பானவள் இவன் என்ன நினைக்கிறான்டா இவர்தான் அன்பானவன் அன்புள்ள சகோதரர்களே அன்பு எல்லாருக்கும் காட்டலாம் ஆனால் பொறுப்பு எல்லாருக்கும் எடுக்கலாம் அன்பு என்ன செய்யலாம் எல்லாருக்கும் காட்டி விடலாம் ஆனால் பொறுப்பு எடுக்க முடியாது பொறுப்பெடுப்பவனுடைய அன்பைத்தான் பெண்கள் நம்ப வேண்டும் பொறுப்பெடுப்பவனுடைய அன்பைத்தான் ஆண்கள் நம்ப வேண்டும் வெறுமனே ஒரு அவர் அழகான முறையில் பேசுவதற்காக அதை நம்புவதெல்லாம் இந்த விளக்க குழப்பத்தால் நம்புறது எல்லாமே மகப்பத்தான் பேசிக் என்று நினைக்கிறதால வரக்கூடிய குழப்பம் அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை என்று நினைப்பதால் வரக்கூடிய குழப்பம் அன்பில்லாமலும் சிறந்த அறிஞர்களை ஒரு குடும்பம் உருவாக்கலாம் அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கலாம் அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் பற்றில்லாமல் இருக்கலாம் ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு பொறுப்பை செய்தால் சிறந்த நல்ல பிள்ளைகளை உருவாக்கலாம் சிறந்த கல்விமான்களை உருவாக்கலாம் அந்த குடும்பத்தை அத்தனை பிரச்சனைகளோடும் சிறந்த எல்லைக்கு கொண்டு போகலாம் ஆனால் அன்பில்லாமல் இருக்கிறான் என் மனைவி என்று கணவன் நினைக்கிறான் அன்பில்லாமல் இருக்கிறார் என் கணவன் மனைவி நினைக்கிறான் இது ஒரு பெரிய எம்டியாக நினைக்கிறாங்க எங்களோட வாழ்க்கை சிறந்து போகல வெற்றியில் போகல நான் தவறாக போய் என்ன செஞ்சுட்டேன் என்னோடய வாழ்க்கையை ஆரம்பிச்சுட்டேன் நினச்சி யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசினா அவரை விரும்புகிறான் யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசுனா அவங்கள விரும்புகிறாங்க யாராவது குடும்பத்தில் நளினமாக பேசுகிற பெண்ணை கணவன் விரும்புகிறார் இந்த மாதிரி ஒரு மனைவி இல்லையே என்று தவறாய்வன் நினைக்கிறான் இந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கமையல்ல நினைக்கிறான் உலகத்தில் எல்லாரும் நேசத்தை வெளியே காட்டுவாங்க எப்படி நேசத்தை வெளியே காட்டுவாங்க வேஷத்தை உள்ளுக்கு தான் கலைவார்கள் மேலுள்ள அந்த தோற்றங்களை எல்லாம் பார்த்து விட்டு பொறுப்பற்ற வாழ்க்கையில் போய் இணைந்து கொண்டு எத்தனையோ பெறுகிறான் அதுக்கு பிறகு அவங்களுக்கு தெரியும் எல்லா வீடுகளும் இப்படி தாண்டுறது எல்லா வீடுகளும் இப்படித்தான்ன்றது கொஞ்சம் வீடுகள்தான் மஹப்பத்தும் பொறுப்பும் பரிவோடும் கட்டப்பட்ட வீடுகள் மற்ற அதிகமான வீடுகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்வது போல ஃபின் கரி நீங்கள் அவர்களை வெறுத்தால் நீங்கள் வெறுக்கிற விஷயத்தில் அல்லாஹுத்தாலா ஒரு ஹைரை என்ன செய்யலாம் வைக்கலாம் அல்லாஹுத்தால எங்களை சொல்லிக்காட்டும் இதனால தான் ரசூல் சொன்னாங்க ஒரு மனைவியை கணவனுக்கு எதிராக யார் திருப்புகிறாரோ அவர் என் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல என்றால் அந்த மாதிரி திருப்பிய பின்னால ஒரு திருமணம் நடந்தால் ரத்து செய்யணும் இஸ்லாமிய கலா சொல்லுது தீர்ப்பு சொல்லுது திருப்பி பிரிக்க வச்ச பின்னால பிரித்தவரு திருமணம் முடிப்பதை ரத்து செய்ய வேண்டும் அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது இஸ்லாமிய கதா என்ன செய்கிறது நீதித்துறை சொல்கிறது அன்புள்ள சகோதரர்களே எனவே பொறுப்படுத்தலில் தான் அன்பை உணர வேண்டும் இவன் பொறுப்பெடுப்பானா இவ்வளோ பேசுகிறான் அழகா பேசுறான் இப்படி எல்லாம் சொல்றான் இவன் நம்மளே பொறுப்பெடுப்பானான்னு பொறுப்பெடுக்க மாட்டான் பொறுப்பெடுக்கிறவன் கணவன் பொறுப்பெடுத்தால் கணவன் நம்ம என்ன ஒப்பந்தம் பண்றோம் நீ என்னோட அன்பாக இறுதி வரைக்கும் நடக்க வேண்டும் ஒன்றுக்குள்ள உண்டாக இருக்க அதான் ஒப்பந்தம் பண்றோம் அப்படி இல்லை உங்கள் மகளை நான் திருமண முடிக்கிறேன் இவ்வளோ மகளுக்கு என்ன என்ன உனக்கு உன்னை பார்த்துக்கொள்வேன் கடைசி வரைக்கும் என்ன கேரளா அர்த்தம் உமர்லாம் கேட்டாங்களே கேரிங்கும் அடுத்தது வந்து என்ன பொறுப்பெடுக்கின்ற உணர்வும் தான் குடும்ப வாழ்க்கை அதிகமாக போவதற்கான காரணம் என்று அல்லாஹாலா சொல்லி காட்டுகிறான் ரசூல்லா இவாலும் சொன்னாங்க எனவே அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரியான விஷயத்தை நாங்கள் மனதிலே வைக்க வேண்டும் இது போன்ற தவறான விளக்கங்கள் எங்கள் இடத்துல இருக்கிறதால குடும்பம் என்பது அன்பால் மட்டும்தான் கட்டப்பட்டிருக்க அன்பில்லாட்டி அது குடும்பமே இல்லை என்று மாதிரி நினைப்பதால் தவறான பேச்சுக்களை உள்வாங்கிக் கொள்கிறார்கள் கணவன் பொறுப்பாக அந்த குடும்பத்தை நடத்தி செல்றான் கணவன் பொறுப்பாக அந்த குடும்பத்தை வழிநடத்தி செல்றான் அன்பு செலுத்துவதற்கு அன்பு காட்டுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம் அன்பு எல்லாருக்கும் விளங்கிட்டா எப்படி இருக்கிறீங்களா நல்லா இருக்கீங்களா சோமாயிருக்கீங்களா அதான் இதான்னு கேட்ட வெடிங் நாளா இன்றைக்கு அப்படி இது பேசினா அன்பு தான் அது இதான் அன்பு ஆனா அதுக்கு செலவழிக்க கஷ்டம் அதுக்கு என்ன ரசூல் சொன்னாங்களே அதாவது அன்பு வளர வேண்டும் என்றால் பொருளாதாரம் கொடுங்க அன்பளிப்பு கொடுங்கண்டு அன்பளிப்பு இருந்தா தான் அன்பு வளரும் அர்த்தம் என்ன வெறுமனே வார்த்தைகள் வந்து பொறுப்பு என்ற அர்த்தம் அல்ல பொறுப்பு மிக முக்கியம் உங்கள் கணவர் வெறுப்புக்குரிய கணவராக இருக்கலாம் விருப்பம் இல்லாத ஒரு கணவராக இருக்கலாம் குடும்பத்தை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க குடும்பத்தை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க உன்னை எங்க வச்சுக்கிறான்னு பாருங்க உன்னை எப்படி வாழ வைக்கிறான்னு பாருங்க உங்களோட பிள்ளைகளை எப்படி இருக்கணும் அதான் கணவன் அன்பு அல்லாஹுத்தாலா ஒரு இருபது வருடத்துக்கு பின்னால் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏற்படுத்தலாம் ஒரு இருபத்தஞ்சு வர்றதுக்கு பின்னால் அல்லாஹால ஏற்படுத்தலாம் கடந்த இருபத்தஞ்சு கசப்பான வார்த்தைகள் அத்தனை வாழ்க்கையையும் ஒரு நிமிஷத்தில் அதை சந்தோஷமாக்கிடும் அதே போல் என்ன மனைவி பொறுப்பில்லாமல் நடக்கிறாரா அன்பில்லாமல் நடக்கிறாரா இறக்கமில்லாமல் நடக்கிறாரா ஒரு சைட்டில் வைங்கதை ஒரு காலம் வரும் இந்த பொறுப்பான வாழ்க்கையை நினைத்து நீங்கள் நேசிக்கக்கூடிய ஒரு காலம் என்ன செய்யும் வரும் இப்படிப்பட்ட ஒரு மனைவி நமக்கு கிடைக்கலனா இந்த வாழ்க்கை நமக்கு சிறந்திருந்திருக்காது நான் என்னமோ எல்லாம் யோசிச்சேன் அந்த வயசுல என்று நினைக்கக்கூடிய ஒரு காலம் வரலாம் எனவே அன்புள்ள சோகர்களை உங்களுக்கு மத்தியில் நேசத்தை ரஹ்மத்தை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால் ஆரம்பத்தில் இல்லாது போகலாம் இடைநடுவில் வரலாம் இடைநடுவில் இல்லாது போகலாம் பிறகு வரலாம் ஆனால் பொறுப்பு என்பது என்றைக்கும் தொடர்ந்து இருக்கும் வரைக்கும் பொறுப்பு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அந்த அருமையான வார்த்தையை மனசில் வச்சுக்கோங்க வீடுகளும் மகப்பத்தில் கட்டப்பட்ட வீடு அல்லும் எங்கே கேஆரிங் பொறுப்பு இதுதான் நிறைய வீடுகள் என்ன கட்டப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த வசனம் நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும் பொறுப்போடு வருகின்ற அன்பில் மாத்திரம்தான் மிகப்பெரிய பிரயோஜனம் உண்டு என்று நினைக்க வேண்டும் ஒரு வீதியிலே ஒரு தந்தை ஒரு பிள்ளையை அடிக்கிறார்னா நல்ல செயல் கிடையாது ஆனால் அந்த பிள்ளையை த தந்தைக்கு எதிராக திருப்பது அதை விட கெட்ட செயல் அந்த பிள்ளையை தந்தைக்கு எதிராக திருப்பது அதை விட கெட்ட செயல் இதெல்லாம் வாப்பா செய்கிற வேலையாடாண்டு பிள்ளைகிட்ட பேசாதீங்க வாப்பாட்ட பேசுங்க யார்கிட்ட பேசுங்கள் தந்தையிடத்தில் பேசுங்கள் தாயிடத்தில் பேசுங்கள் கணவரிடத்தில் சொல்லுங்கள் பலகீனப்பட்ட இடத்துல சொல்ல வேண்டாம் அதனால் பாதிப்புகளும் பிளவுகளும் தான் அதிகமே தவிர நல்ல குடும்ப வளர்ச்சிக்கும் நல்ல சமூக வளர்ச்சிக்கும் இது உதவாது எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய ஃபிககுல் உஸ்ரா குடும்பத்தை விளங்கி இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலை விளங்கி குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய மக்கள் அஹாஹு ரப்பூல் எம் அனைவரையும் ஆக்கியால் புரியும்